இனிய மாலை வணக்கம் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நினைத்த நேரத்தில் இங்கு வர முடியாத காரணங்கள், கால சூழ்நிலை, ஏதோ இறைவன் இந்த இடத்துக்கு என்னை வருவதற்கு இந்த நேரத்தை எனக்கு அவர் கொடுத்திருக்கின்றார். அதற்காக முதலாவதாக இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். இதோ இன்றைய நாள் அந்த குடும்பத்துக்கு மிக பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமைகின்றது. இறைவன் அவருடைய இறை வார்த்தையில் கூறியபடி, நான் உன்னை ஒரு நாளும் மறவாத இறைவனாக இருக்கின்றேன் என்கின்றார். இன்றைய காலகட்டம் எவ்வாறு இருக்கிறது என்றால், ஒரு கணவன் மனைவி அவர்களுடைய வாழ்க்கை முறைகள், அவ்வாறான வாழ்க்கை முறையில் அவர்களுக்கு ஒரு பெயர் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு இறைவனால் கொடுக்கப்படுவதுதான் அந்த குழந்தை. இன்றைய நாள் அந்த குழந்தையானது இறைவனுடைய உடலை தன் உணவாக அவர்கள் வாங்கி இருக்கின்றார்கள். இது அந்த குடும்பத்தின் திட்டம் அல்ல, இந்த நாள் இறைவனின் திட்டமாக அனுசரிக்கப்படுகின்றது. இன்று நாளிலே பலவிதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் இறைவன் பல இடங்களில் சாட்சிகளையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இதோ இந்த குடும்பத்திலும் ஒரு பெரிய சாட்சியை அவர் கொண்டு வர ஆயத்தமாயிருக்கின்றார். இன்றைய நாள் அவருடைய அந்த திரு விருந்து என்பது இறைவனை அவர் முழுமையாக பெற்றிருக்கின்றார். அவ்வாறு பெற்ற அந்த மகன் இறைவனை எவ்வாறு இறை வார்த்தை மூலமாக சுவைக்கிறார் என்பதை நாம் கால நமக்கு அதற்கு தகுந்த பதில் அளிக்க ஆவலாக இருக்கின்றது. அவர்களின் தாய் தந்தையர்கள் அந்த குழந்தையை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அதற்கு மேலாக இறைவன் அந்த குழந்தையை எவ்வாறு வழி நடத்த வேண்டும் என்பதை இறைவன் தெரிந்து வைத்திருக்கின்றார். தெரிந்து வைத்த இறைவன் இந்த நாளிலே அவருடைய உணவை, அவருடைய உடலை அவருக்கு உணவாக அருந்த இன்ற நாள் அவருக்கு குறிக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய தாய் தந்தையர்கள் ஒரு பக்தியிலும் பலவிதமான உதவிகள் புரிவதிலும் இறைவனுக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திருவிருந்து என்பது தன்னை நாமே இறைவனுக்கு தகுதியாக்கும்படியான ஒரு செயல் ஆகும். இந்த திருவிருந்தானது நம்மளே நாம் இறைவனுக்கு நாம் முழுமையாக அவரிடம் நாம் செல்வதற்கு இந்த திருவிருந்து என்பது மிகவும் முக்கியமானதாகும். நாம் அனைவரும் இணைந்து இந்த குழந்தையினுடைய வளர்ச்சி, இறைவனிடம் இவர் கொண்டுள்ள பற்று இன்னும் அதிகமாக காண வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தாய் தந்தையரும் இந்த குழந்தைக்காக வேண்டுவது நம்முடைய ஒவ்வொருடைய தலையாய கடமையாக இருக்கின்றது.
நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமோ, நாம் பிறரை எவ்வாறு நேசிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமோ, அதைத்தான் இறைவனும் அறிவுறுத்துகின்றார். இந்த நாளில் கூட பலவிதமான இடையூறுகள் இருந்தாலும் இந்த நாள் இந்த நேரத்தில் நான் இங்கு இருக்க வேண்டும் என்பது அன்னை மரியாளின் ஆணை. எத்தனையோ தடைகளை தாண்டி நான் இங்கு வருகிறேன் என்றால் இறைவன் எனக்கு இந்த நேரத்தை குறித்திருக்கின்றார். திவ்ய நற்கருணை என்பது ஒரு கடையில் விற்கின்ற ஒரு சாதாரண பொருள் அல்ல. நாம் நடைமுறையில் உட்கொள்கின்ற ஒரு தின்பண்டம் அல்ல. மாறாக இறைவன் கோதுமை அப்பமாக இருக்கின்ற அந்த பொருளானது அந்த இடத்தில் வைத்து ஸ்தாபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக அவை இறைவனின் உடலாக மாறுகின்றது. மகன், பாசத்துக்குரிய மகன், பல நாட்களாக நான் இந்த நிலைக்கு வர வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கின்றார். அவருடைய தாய் தந்தையர் நினைத்திருக்கின்றார், உற்றார் உறவினர்கள் எல்லோரும் நினைத்திருக்கின்றார்கள். நாம் நினைப்பது மட்டுமே. இதை செயலாக்கத்துக்கும் ஒரு வடிவம் கொடுப்பது இறைவன் மட்டுமே. இதை நீ வாங்குவதற்கு இந்த நாள் உனக்கு தகுதியாக இருக்கின்றது என்று இறைவன் அவரிடத்தில் குறித்து வைத்திருக்கின்றார். அவரை மட்டுமல்ல, நம்முடைய ஒவ்வொருவரையும் அவருடைய உள்ளங்கையில் தன்னுடைய பெயர்களை பொறித்து வைத்திருக்கின்றார். இவ்வாறு இறைவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், நம்மளை அன்பு செலுத்துவதில் இறைவன் தொடர்ந்து நம்மளை கடந்து வந்து கொண்டே இருக்கின்றார். நாம் இறைவனிடம் கடந்து செல்கின்றோமா? காலங்களும் நாட்களும் மாதங்களும் நேரங்களும் ஒவ்வொரு நாளும் புதிதாக கொடுக்கின்ற இறைவனுக்கு நாம் உகந்த நிலையில் இருக்கின்றோமா? உண்மை உள்ளவராக இருக்கின்றோமா? முதலில் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய கற்றுக்கொண்டிருக்கின்றோமா? அவ்வாறான அன்பை பகிர்வதற்கு எவ்வாறான இறை வார்த்தைகள் நம் குடும்பங்களில் நம்மை ஜெபிக்க தூண்டுகின்றன என்பதை அந்த இறை வார்த்தைகளை என்றாவது நாம் நுகர்ந்திருக்கின்றோம். மீண்டும் நான் உங்களிடம் கூறுவதென்றால், குடும்பத்தில் ஜெபமாலை என்பது மிகவும் முக்கியம், மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டம் ஜெபமாலை என்பது ஒரு காட்சி பொருளாக ஆகி கொண்டிருக்கின்றது. ஜெபமாலை வாங்கி வீட்டில் ஒரு ஆணியில் தொங்க போட்டுருவோம். சட்டையை தொங்க போட்ட மாதிரி அந்த ஜெபமாலையும் அந்த ஹேங்கரில் ஒரு ஓரத்தில் இருக்கும். இதற்காக இறைவன் அந்த ஜெபமாலை என்பது சிறிய விஷயம் அல்ல. இறைவனோடு தாயிடம் நாம் நேரடியாக பேசுவதற்காக ஒவ்வொரு கிறிஸ்துவத்துக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய வரப்பிரசாதம். நாம் எதை நினைக்கின்றோம், நாம் எதை உணர்கின்றோம், நாம் எதற்காக ஜெபிக்கின்றோம் என்று பார்க்கும் பொழுது அன்னை மரியாள் அதை உற்று நோக்கின்றார். ஓ, என்னுடைய மகனின் கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள், அவருடைய ஏக்கங்கள், பலவிதமான பிரச்சனைகளை ஒரு தாய் அங்கிருந்து நம்மளை உற்று நோக்கின்றார். அந்த குடும்பத்துக்காக ஜெபிப்போம். அந்த குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், இங்கு வந்துள்ள உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபித்துக் கொள்கின்றேன். நீங்களும் எங்களுக்காகவும் இன்றைய நாளிலே புதிதாக திருவிருந்தை உட்கொண்ட நம்முடைய அன்பு மகன் அவர்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இறைவன் தொடர்ந்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். என்னுடைய பணிகளையும் நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். இது அந்த நாளிலே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. விசேஷமாக பங்கு தந்தை அவர்களுக்கும் மற்றும் இந்த விழா ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர் மற்றும் சகோதரிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை கற்றுக் கொடுங்கள். உங்கள் குழந்தைகள் எவ்வாறு கற்றதோ அன்று உங்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். இதே நிலையில் அன்பு கூறுவேன் என்ற பாடலோடு இதை நிறைவு செய்யலாம். கடந்த நூத்தி தொண்ணூறு நாட்கள் மேலாக இந்த சிலுவையில் இருந்தானது.